தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் 31,ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோவை மத்திய மாவட்ட தெற்கு பகுதி குனியமுத்தூர் கிழக்கு கிளை சார்பாக முப்பெரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தமுமுக குனியமுத்தூர் கிழக்கு கிளை தலைவர் K.அமானுல்லா தலைமை தாங்கினார். கிளை பொருளாளர் ஆரிஃப் வரவேற்புரையாற்றினார். முதல் நிகழ்வாக கழக கொடியேற்று நிகழ்ச்சியை கொடியேற்றி மமக மாநில பொருளாளர் இ.உமர் துவக்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து தமுமுக மாநில பிரதிநிதி ஷாதிக் அலி, தமுமுக மாவட்ட தலைவர் ஷர்ஃபுதீன், மாவட்ட செயலாளர் முஜிபூர் ரஹ்மான் ஆகியோர் கொடியேற்றி இனிப்பு வழங்கினார்கள். முப்பெரும் நிகழ்ச்சியின் இரண்டாவது நிகழ்வாக ஆதரவற்றோர் காப்பகத்திற்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வை மமக மாநில செயற்குழு உறுப்பினர் 86வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இ.அஹமது கபீர், மமக மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெம் பாபு ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். முப்பெரும் நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வான தமுமுக வெற்றிக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை தமுமுக மாவட்ட தலைவர் சர்ஃபுதீன், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம் ஆகியோர் துவக்கி வைத்தார்கள். 6 அணிகள் பங்கு பெற்ற போட்டி எழுச்சியோடு நடைபெற்றது. இதில் முதல் பரிசு வின்னர் கோப்பையை தமுமுக ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு கோப்பையை மாவட்ட துணைச் செயலாளர் ஷாஜகான் வழங்கினார். இரண்டாம் பரிசு ரன்னர் கோப்பையை ட்ரைகர்ஸ் அணிக்கு தெற்கு பகுதி பொறுப்பாளர்கள் ரசீத் அலி வழங்கினார். மூன்றாம் பரிசு கோப்பையை கில்லர் சிசி அணிக்கு மாவட்ட விளையாட்டு அணி செயலாளர் ரியாஸ் வழங்கினர். சிறப்பாக ஆடிய வீரர்கள் ராஜா மற்றும் கில்லர்ஸ் ஆசிக் ஆகியோருக்கு ஆட்டநாயகன், தொடர்நாயகன் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமுமுக மாவட்ட நிர்வாகிகள், தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் ஃபைசல் ரஹ்மான், தௌஃபிக், நவாப், ராஜப்பா மற்றும் ஆஷிக், முன்னாள் நிர்வாகிகள் ஷாஹித், பாஷித், காளவாய் சாகுல், அப்பாஸ், முபாரக், ஜாகீர் மற்றும் கிளை நிர்வாகிகள் ரசாக், சுல்தான் ஆகியோர் சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். மேலும் மமக மாநில பொருளாளர் இ.உமர், தமுமுக மாநில பிரதிநிதி ஷாதிக் அலி, மாநில செயற்குழு உறுப்பினர்கள் இ.அஹமது கபீர், ஜெம் பாபு, தமுமுக தலைவர் சர்ஃபுதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜிபூர் ரஹ்மான், மமக மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக துணைச் செயலாளர் அசாருதீன், மமக மாவட்ட துணைச் செயலாளர் குனிசை ஷாஜஹான், தெற்கு பகுதி தலைவர் ரசீத் அலி, பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் முபாரக், கனிவாய், ரியாத், ரியான், நிசாத் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஒயிட் பால் 17 பாலுக்கு 52 ரன்கள். ட்ரிகர்ஸ் அணியினுடைய நௌஃபல் அவர்கள் 17 பாலுக்கு 52 ரன்கள். 6 சிக்ஸர்.
என்னுடைய பெயர் சர்புதீன். தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய கோவை மத்திய மாவட்டத்தினுடைய தலைவர். என் அருகில் இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், அதே போல் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் குணசை ஷாஜகான், இந்த தெற்கு கிளையினுடைய பகுதி தலைவர் ரஷீத் அலி, அதே போல் குனியமுத்தூர் கிளையினுடைய கிளை தலைவர் பாபு என்கிற அமானுல்லா மற்றும் அதே போல் இந்த விளையாட்டினுடைய மாவட்ட செயலாளர் ரியாசுதீன் மற்றும் கிளை நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய 31ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று காலையில் இந்த பகுதியில் பல்வேறு கிளை அலுவலர்களுக்கு முன்பாக கொடியேற்றி நிகழ்ச்சியை முடித்துவிட்டு, அதே போல் முதியவர்களுக்கு உணவளித்துவிட்டு இன்று இறுதியாக மூணாவது நிகழ்வாக இளைஞர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் இந்த கிளையின் சார்பில் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெற்று வருகின்றது. பொதுவாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அனைத்து சமுதாய மக்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் உரிமைக்காகவும் போராடக்கூடிய இந்த அமைப்பு இந்த 31ஆம் ஆண்டில் சிறப்பான முறையில் செயல்படக்கூடிய இந்த அமைப்புக்கு அதிகமாக இளைஞர்களையும் வைத்திருக்கக்கூடிய இந்த அமைப்பில் இன்றைக்கு இந்த பகுதியில் இந்த கிரிக்கெட் போட்டி என்பது இளைஞர்கள் நல்வழிப்படுத்துவதற்காக பல்வேறு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களைப் போல இல்லாமல் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் இளைஞர்களை இந்த சமுதாய சிந்தனையோடு வளர்ப்பதற்காக இது போன்ற விளையாட்டு போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அதனுடைய பகுதி தான் இன்று இந்த விளையாட்டு போட்டி.